நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செல்வ வளம், பொருளாதாரம், ஆயுள், ஆரோக்கியம் எல்லாம் அதிகமாகணும், நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில ஏழு டு எட்டு குரு ஹோரையில ஒரு அரச மரத்தடி விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு அங்க ஒரு சின்னதா ஒரு படம் வந்து நீங்க கையோட எடுத்துட்டு போங்க. மகாலட்சுமியோட படம் ஒண்ணு எடுத்துட்டு போயிட்டு வச்சுட்டு அந்த விநாயகர் பக்கத்துல வச்சுட்டு நூற்றி எட்டு முறை அந்த அரச மரத்தையும் விநாயகர் மகாலட்சுமி எல்லாரையும் சேர்த்து நூற்றி எட்டு வலம் வரணும். நூற்றி எட்டு முறை அந்த நேரத்துல சுற்றி வந்துட்டு ஏதாவது ஒரு பிரசாதம் கையில எடுத்துட்டு போயிருங்க. ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட நீங்க எடுத்துட்டு போகலாம். ஒரு மரத்தடிக்கு அப்படிங்கும்போது ஒரு பாக்ஸ்ல ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துட்டு போயிட்டு அங்க வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணும் பொழுது நான் சொன்ன எல்லா விஷயங்களும் செல்வ வளம், நிம்மதி, ஆயுள், ஆரோக்கியம் எல்லாமே கிடைக்கும். வரும்போது அந்த மகாலட்சுமி போட்டோவை எடுத்துட்டு வந்துருங்க. பிறகு அடுத்த வாரம் போகும்போது நீங்க வச்சுக்கலாம். அதே மாதிரி எந்த விஷயத்துக்காக நீங்க கிளம்பும் பொழுதும் ஒரு அருகம்புல்லை எடுத்து பாக்கெட்ல ஹேண்ட்பேக்லேயே வச்சுட்டு போங்க. இதுவும் உங்களுக்கு வந்து தடைகளை உருவா நீக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது போலவே நீங்க வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில ஆறு டு ஏழு பா நீங்க வந்து மகாலட்சுமி பூஜையெல்லாம் நிறைய பேர் பண்றீங்க. ஆனா அந்த இடத்துல வந்து நீங்க வந்து பாயாசம், பால் பாயாசம் மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் பண்ணி உங்க குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் அதை எடுத்துக்கும் போதும் உங்களுக்கு வந்து பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமா கிடைக்கும். நற்பவி. நன்றி.